இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம்ங்க. பீகார் தேர்தலுக்கு பிறகு இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றம் வரப்போகிறது என்பதற்கான அறிகுறிகள் தென்பட துவங்கியிருக்கின்றன. முதல் விஷயம் என்ன அப்படின்னா, பீகாரில் தொகுதி உடன்பாடுகள் ஏற்பட்டு விட்டது. தொகுதி உடன்பாடு ஏற்பட்டதற்கு பிறகு நேற்றைய தினம் பாஜக தலைமையில் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய கூட்டம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதில் நிதிஷ்குமாரும் அவருடைய கட்சியும் பங்கெடுக்காமல் புறக்கணித்திருக்கிறார்கள். இரண்டாவதாக, நிதிஷ்குமாருடைய கட்சியை சார்ந்த தற்போதைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அஜய் மெண்டல் கட்சிக்கு ராஜினாமா கடிதம் எழுதியிருக்கிறார். கடந்த வாரத்தில் மட்டும் நிகழ்ந்த ஒரு நிகழ்வு வந்து உங்கள்கிட்ட பேசணும்னு நான் விரும்புகிறேன். அதாவது பாஜகவிற்கு கடந்த காலத்தை விட, அதாவது கடந்த சட்டமன்ற தேர்தலை விட கூடுதலான தொகுதிகள் வழங்கியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஜேடியு கட்சியினுடைய இரண்டு முக்கியமான தலைவர்களான பூர்வியா தொகுதியினுடைய முன்னாள் MP Santhosh Kushwaha, Kosi தொகுதியினுடைய MLA ராகுல் சர்மா, பங்கா MP Giridhar யாதவின் மகன் சாணக்கிய பிரகாஷ் ரஞ்சன் ஆகியோர் கடந்த வாரம் பீகாருடைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய தேஜஸ்வி யாதவனுடைய முன்னணியில் அந்த கட்சியில் இணைந்திருக்கிறார்கள். நல்லா கேட்டுங்க. கடந்த முறை நிதிஷ்குமாருடைய கட்சி எத்தனை சட்டமன்ற தொகுதிகளில் போட்டியிட்டது அப்படின்னா 114. இந்த முறை 101. இது கூட நிதிஷ்குமாருக்கு பிரச்சனைக்குரிய விஷயம் அல்ல. ஆனால் எங்க தெரியுமா நிதிஷ்குமாருக்கு கோபம் வருகிறது அப்படின்னா, நிதிஷ்குமாரிடமிருந்து பறித்து ஏறத்தாழ 9க்கும் அதிகமான இடங்கள் அதை யாருக்கு கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னா, நிதிஷ்குமாரனுடைய பரம எதிரியாக இருக்கக்கூடிய சிராக் பாஸ்வானுக்கு கொடுத்திருக்கிறார். நிதிஷ்குமாரை பொறுத்தவரையிலும் பீகாரில் அவருடைய மிகப்பெரிய எதிரி என்பது தேஜஸ்வி யாதவோ ராகுல் காந்தியோ அல்ல, மாறாக சிராக் பாஸ்வான் தான். கடந்த தேர்தலில் உங்களுக்கு நல்லா தெரியும், பாஜக சிராக் பாஸ்வானை நிதிஷ்குமாருடைய கட்சி எங்கெல்லாம் போட்டியிடுகிறதோ அங்கெல்லாம் களமிறக்கி வாக்குகளை பிரித்து நிதிஷ்குமாருடைய கட்சியை இல்லாமல் ஆக்கிய காட்சியை நம்ம பார்த்தோம். அப்ப சிராக் பாஸ்வானுடைய கட்சி என்பது என்றைக்குமே அவருக்கு பரம எதிரி மாதிரி. ஆனால் அந்த கட்சிக்கு தன்னிடம் இருக்கக்கூடிய தொகுதிகளை எல்லாத்தையும் புடுங்கி அவங்களுக்கு கொடுத்திருக்கிறத நிதிஷ்குமாரால ஏத்துக்கவே முடியல அப்படிங்கிறதா முக்கியமான செய்தி. நேற்று இரவு பீகார்ல லாலு பிரசாத் யாதவ் தன்னுடைய வீட்டில் வந்து தன்னுடைய கட்சிக்காரர்கள் எல்லாம் அழைத்து ஒரு நீண்ட ஒரு மிகப்பெரிய ஒரு விவாதத்தை அவர் உருவாக்கி இருக்கிறார். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு முக்கியமான நபர்கள், லல்லு சிங், சஞ்சய் ஜா. இவங்க ரெண்டு பேரும் யார் அப்படின்னா, இவங்க தான் தொகுதி உடன்பாடு குறித்து NDA கூட்டணிக்குள்ள நிதிஷ்குமாருடைய கட்சி சார்பாக கலந்து கொண்டவர்கள். அவர்களை கடுமையாக சாடி இருக்கிறார் நிதிஷ்குமார். என்னடா பண்ணிட்டு வந்திருக்கிறீங்க நீங்க அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா கடந்த முறை 114 இடங்களில் போட்டி, இந்த முறை பாஜகவை விட ஒரு இடங்களாவது கூடுதலாக போட்டியிடணும் அப்படின்னு விரும்பினாரு. ஆனால் அது நடக்காம 101 இடங்களில் மொத்தமாக போட்டியிட வேண்டிய சூழல். பாஜகவிற்கு இணையான ஒரு கட்சியாக அது மாறிவிட்டது. ஒரு காலத்தில் மாநிலத்தில் மிகப்பெரிய கட்சியாக இருந்தவர்கள், 3 முறை அந்த மாநிலத்தை தொடர்ந்து ஆட்சி செய்து வரக்கூடிய முதலமைச்சர், அப்படி இருக்கக்கூடிய ஒரு கட்சி, அதனுடைய தலைவர், நேற்றைக்கு முளைத்த காளான் மாதிரி இருக்கக்கூடிய பாஜக 101 இடங்களில் போட்டியிடுகிறது அப்படின்னா அதை எப்படி ஏற்றுக்க முடியும்? தொகுதி உடன்பாடே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு கட்சிக்குள்ளேயே மிகப்பெரிய கலகமும் நிதிஷ்குமாருக்கு அதிருப்தியும் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏன்னா இதுல தெளிவா ஒன்று பார்க்க வேண்டியது இருக்குங்க. நிதிஷ்குமாருடைய கட்சி கடந்த தேர்தலில் மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்புள்ளதாக கருதப்பட்ட 5 தொகுதிகளை சிராக் பாஸ்வானுக்கு மோடியும் அமித்ஷாவும் சேர்ந்து கொடுத்திருக்கிறார்கள். இதெல்லாமே கடுமையான கோபத்திற்குள்ளாகி இருக்கிறது நிதிஷ்குமாருக்கு. ஒன்றும் சொல்ல முடியாதுங்க, நாளைக்கே ஒரு அறிவிப்பு வரலாம், நிதிஷ்குமாருடைய கட்சி தனியாக போட்டியிடலாம் என்கிற அறிவிப்பு கூட வரலாம், நமக்கு தெரியல. ஏன்னா நிதிஷ்குமாருக்கு தெரிஞ்சிருச்சு நம்முடைய கட்சி முழுமையாக இல்லாமலாக போகிறது. பாஜகவோடு கூட்டணி வைத்த எந்த கட்சி இந்தியாவில் உருப்பட்டிருக்கிறது? நீங்க ஒரே ஒரு கட்சியை மட்டும் கமெண்ட்ல சொல்லுங்க பார்க்கலாம். ஒரே ஒரு கட்சியை மட்டும். எல்லா கட்சியையும் உடைப்பதும், இன்னுங்க நேரடியாக அரசியல் செய்து வந்த கட்சியோ இயக்கமோ அல்ல RSS பாஜகவும். உடைத்து கலவரம் செய்து மற்ற எம்எல்ஏக்களை விலக்கி வாங்கி மக்களிடம் பிளவாதத்தை உருவாக்கி இப்படி மட்டுமே அரசியல் செய்து வரக்கூடிய உலகத்தில் இருக்கக்கூடிய ஏக கட்சி அப்படின்னா அது பாஜக தான். யாராவது மறுக்க முடியுமா? அதுதான் அவர்களுடைய வரலாறு. இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற எல்லா கட்சியுமே நேர்மையான நேரடி அரசியலில் ஈடுபட்டு ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தவர்கள். ஆனால் பாஜக அப்படி அல்ல. பாஜகவுடைய வரலாறு அப்படிப்பட்டதல்ல. RSS உடைய வரலாறு அப்படிப்பட்டது அல்ல. அது நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும். அது இன்றைக்கு பீகார்ல வெட்ட வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது, தெள்ள தெளிவாக தெரிந்திருக்கிறது நிதிஷ்குமாருக்கு. அதனால தான் அடுத்த கட்டமாக என்ன முடிவு எடுப்பது அப்படிங்கிற இடத்திற்கு அவங்க நகர்ந்திருக்கிறாங்க. தேர்தல் கருத்து கணிப்புகள் எல்லாமே இந்தியா கூட்டணிக்கு சாதகமாக இருக்கிறது. எலெக்ஷன் கமிஷனை வச்சு இனி நம்ப முடியாது அப்படிங்கிறது மோடிக்கு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா எலெக்ஷன் கமிஷனே எப்போ வேணாலும் மக்கள் அவங்களுக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுப்பதற்கான வாய்ப்பு இந்தியாவில் இருக்கிறது இல்லையா? ஜனநாயக வழியிலான போராட்டம் எப்போது வேண்டுமானாலும் வெடிக்கலாம். அந்த அளவிற்கு மக்கள் தேர்தல் ஆணையத்தின் மீது அவநம்பிக்கை கொண்டிருக்கிறார்கள். அதனால தேர்தல் ஆணையத்தை நம்பி பயன் இல்லை. சரி, ஆளுக்கு ஒரு 15,000 ரூபா கொடுத்து பார்க்கலாம், ஒரு லஞ்சம் கொடுத்தாவது பணத்தை கையில் கொடுத்தாவது ஓட்டு வரும்னு கேட்டால் அதுக்கப்புறம் வந்த தேர்தல் கருத்து கணிப்புகளும் மோடி தோல்வியடைவார் என்று சொல்லிவிட்டது. ஒட்டுமொத்தமாக சிக்கல் தான். இப்போ இன்னொரு செய்தி என்ன சொல்றாங்கன்னா, நிதிஷ்குமார் தரப்பில் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, பீகாரில் தனிப்பெரும்பான்மையோடு ஆட்சி அமைப்பதற்கு ஒரு கட்சிக்கு 124 இடங்கள் வேணும். இப்போ நிதிஷ்குமாருக்கு 101 இடங்கள் ஒதுக்கி இருக்கிறாங்க. இந்த 101 இடங்களை தூக்கிட்டா கூட இப்போ 243ல் 101 இடங்களை தூக்கிட்டீங்க அப்படின்னா கூட ஏறத்தாழ ஒரு 140 145 இடங்கள் வரும். இந்த 145 எம்எல்ஏக்களும் மோடியும் அமித்ஷாவும் சொல்வதை அச்சு பிசகாமல் கேட்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். கொஞ்சம் பேர் அங்கிட்டு இங்கிட்டு போனால் அங்கிருந்து காசை கொடுத்து வாங்கிடலாம், இல்லை மிரட்டி இடிசிபிஐ மிரட்டி வாங்கிடலாம். இதானே இந்தியா முழுக்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இதுதான் இவர்களுடைய திட்டம். அப்போ ஒட்டுமொத்தமாக நிதிஷ்குமாருடைய கட்சி இந்த மாநிலத்திலிருந்து முழுமையாக காணாமல் போகும் என்பது இவர்களுக்கு தெரிந்திருக்கிறது. அதனால தான் நிதிஷ்குமார் கட்சியை சார்ந்த அஜய் மண்டல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னுடைய தொகுதியில் யாருக்கு சீட்டு கொடுக்கணும் யாருக்கு சீட்டு வாங்கணும் அப்படிங்கிறது குறித்து எங்கிட்ட கூட ஒரு கருத்து கேட்காம பாஜகவிற்கு இப்படி அள்ளி கொடுத்திருக்கிறீர்களே என்கிற கோபத்தில் தான் அவர் இன்றைக்கு ராஜினாமா செய்திருக்கிறார். ஒட்டுமொத்தமாக நான் ஆரம்பத்தில் சொன்னதை மீண்டும் சொல்ல விரும்புகிறேன். பீகாரில் இந்த சட்டமன்ற தேர்தல் முடிந்ததற்கு பிறகு பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சி இருந்த இடம் தெரியாமல் இல்லாமல் ஆகக்கூடிய அந்த ஒரு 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 முக்கியமான காட்சியை இந்திய மக்கள் பார்க்கவிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். 3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.